மீன ராசி நேயர்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாதம் நடைபெறுகின்ற குரு பெயர்ச்சியானது என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது என்பதை பற்றி பார்ப்போம். குரு பகவான் உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தில் பயிற்சியாய் செல்கிறார். கடந்த ஒரு வருட காலமாக இரண்டாம் இடத்தில் குரு பகவான் அமர்ந்திருந்தார். தற்போது மூன்றாம் இடத்தில் பயிற்சியாய் செல்கிறார். குரு மூன்றாம் இடத்தில் சென்றால் நன்மையா? குரு பகவான் மூன்றாம் இடத்தில் செல்வது மூலமாக மீன ராசினியர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி பார்க்க போகிறோம். மீன ராசியில் உள்ள நட்சத்திரங்கள் என்று பார்க்கும்பொழுது புரட்டாதி நட்சத்திரம் மற்றும் உத்திரட்டாதி நட்சத்திரம், அதுக்கடுத்தபடியாக ரேவதி நட்சத்திரம். புரட்டாதி வந்து பார்த்தீங்கன்னா குரு பகவானி நட்சத்திரம், உத்திரட்டாதி சனி பகவானி நட்சத்திரம், ரேவதி வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவானி நட்சத்திரம். மீன ராசியின் அதிபதி யார் பார்த்தீங்கன்னா குரு பகவான். மீன ராசியில வலிமை பெற்ற உச்சம் பெற்ற கிரகம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான். ஸோ இந்த கிரக அமைப்பு கொண்ட மீன ராசிக்காரர்களுக்கு மீன ராசியின் அதிபதியான குரு பகவான் மூன்றாம் இடத்தில் செல்வது மூலமாக என்னென்ன மாற்றங்கள் ஏற்பட போகுது அப்படின்னு பார்க்கிறோம். குரு பகவான் மூன்றாம் இடத்தில் அமர்ந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் இடமான கன்னி ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான விருச்சக ராசியை பார்க்கிறார். உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான மகர ராசியை பார்க்கிறார். அப்ப இங்க என்னென்ன இடம் ரா மீன ராசிக்கு என்னென்ன இடம் வலிமை பெறுகிறது பார்த்தீங்கன்னா ஏழாம் இடம் வலிமை பெறுகிறது, ஒன்பதாம் இடம் வலிமை பெறுகிறது, பதினொன்றாம் இடம் வலிமை பெறுகிறது. அப்ப இந்த குரு அமர்ந்த இடத்தை விட பார்க்கும் இடத்துக்கு வலிமை அதிகம் நம்ம சொல்றோம் பார்த்தீங்களா, அது மீன ராசிக்கு ரொம்ப ரொம்ப பொருந்தும். மிக மகிழ்ச்சியான சூழ்நிலைகள், கணவன் மனைவி ஒற்றுமையில் மிகப்பெரிய ஒரு போராட்டம் மீனராசிக்காரங்களுக்கு இருந்திருக்கும். கணவன் மனைவியை புரிஞ்சுக்கல, மனைவி கணவனை புரிஞ்சுக்கல, நட்பு ஆ என்னுடைய நண்பன் என்னை புரிஞ்சுக்கல அப்படிங்கிற தன்மையில கடந்த ஒரு ஆறு மாத காலமாக ரொம்ப போராடி இருப்பாங்க. தான் செய்த தப்பு இல்லை, நான் சரியாக தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்ல வைக்க எவ்வளோ முயற்சி செஞ்சுருப்பாங்க. இந்த தன்மையெல்லாம் ஏற்றுக்கொள்ள முடியாத சூழ்நிலை ஆப்போசிட் நபர்கள் இருந்திருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை மூலமாக உறுதியாக உங்களுடைய நட்பு மேன்மை அடையும். உங்களுடைய கணவன் மனைவி ஒற்றுமைகள் அதிவோ அதிவோங்கி ஒற்றுமையாக இருப்பதற்கான வாய்ப்பு, மிக புரிந்து கொள்ளக்கூடிய சக்திகள் குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். குழந்தை பாக்கியத்துக்கு ஒரு மிகப்பெரிய பாக்கியஸ்தானத்தை குரு பகவான் கொடுக்கிறார். அப்பா வழி அப்பாவுக்கும் மகனுக்கும் அப்பாவுக்கும் மகளுக்கும் ஒரு ஒற்றுமையை பலப்படுத்தி கொடுப்பார். அப்பாவுக்கு ஏற்பட்ட உடல் ரீதியான பாதிப்புகள், மன ரீதியான பாதிப்புகளை குறைத்து அப்பாவுக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுப்பதற்கான தன்மையை குரு பகவான் அள்ளி வழங்குகிறார்.
அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா குருவின் பார்வை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடமான விருச்சக ராசியில் விழுது பார்த்தீங்களா. அதனால் உங்கள் அப்பா வழி சொத்துக்கள் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு, இல்லை அப்பா மூலமாக பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. எங்கள் அப்பா தான் எனக்கு இந்த வட்டம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தாங்க. நான் காலேஜ் சேரணும்னு நினச்சேன், அதுக்கு எங்கள் அப்பா ஹெல்ப் பண்ணாங்க. எங்கள் அப்பா வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தாங்க. எங்கள் அப்பாவுக்கு எனக்கு சில கருத்து வேறுபாடு இருந்துச்சு. இப்போ எங்களுக்கு அந்த கருத்து வேறுபாடு நீங்கி நாங்கள் ஒற்றுமையாக இருக்கிறோம் அப்படிங்கிற தன்மையை குரு பகவான் தன்னுடைய விசேஷமான பார்வை ஏழாம் பார்வை மூலமாக உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறார். இப்போ குரு பார்வை தான் எப்பயுமே வந்து ஒரு ராசிக்கு சிறப்பு. அப்போ ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தை பார்க்கறது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் கல்யாணம் நடக்கவே இல்லை, கல்யாணத்துக்காக வரன் பார்த்துக்கிட்டே இருக்கோம், கல்யாணம் முடிய மாட்டேங்க, எப்போ கல்யாணம் முடியும்னு தெரியல அப்படின்னு காத்திருக்கும் மீனராசி என்பவர்களுக்கு குருவின் பார்வை மூலமாக திருமண பாக்கியம் நடப்பதற்கான வாய்ப்புகள் மிகப்பெரிய ஒரு வெற்றியை கொடுக்க போகிறது. திருமணம் முடிஞ்சு இந்த வருட காலங்களில் குருவின் பார்வை மூலமாக திருமணம் நடப்பவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மாற்றம் மகிழ்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உண்மை. அதே போல் உங்கள் ராசிக்கு பதினொன்றாம் இடமான மகர ராசியை பார்ப்பதனால நீங்கள் என்னெல்லாம் ஆசைப்பட்டீங்களோ உங்கள் மனசுக்குள்ள பலவிதமான ஆசைகள் இருக்கும். இப்படி செஞ்சிடலாம், அப்படி செஞ்சிடலாம், அதன் மூலமாக நன்மை கிடைச்சிரும், இல்லை இதன் மூலமாக சந்தோஷமாக இருந்தலாம் அப்படின்னு நினச்ச விஷயங்களில் தடைகள் விலகி உறுதியாக மகிழ்ச்சிகளை அதிகமாக பெறக்கூடிய ராசியில் மீன ராசி உண்டு. மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆசைகளை நிறைவேற்றி கொள்ளுதல் எல்லாமே இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு ஏற்பட போகுது. அதிவிதமான லாபங்கள், லாபம் வந்து பார்த்திங்கன்னா இரட்டிப்பாக கிடைக்கக்கூடிய லாபத்தன்மைகள் நமது மீனராசி அன்பர்களுக்கு இந்த வட்டம் குருவின் பார்வை மூலமாக கிடைக்க போகுது. உங்களுடைய மூத்த சகோதர சகோதரிகள் உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உதவியாக இருப்பாங்க. அவங்களுக்கு ஏதாவது திருமண தடைகள் இருந்தாலும் தடைகள் விலகி அவங்களுக்கும் திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகளை குரு பகவான் உங்களுடைய பயிற்சி மூலமாக ஏற்படுத்தி கொடுக்கிறார் என்பது நிதர்சனமான உண்மை. மகிழ்ச்சிகளை மிகப்பெரிய பாக்கியஸ்தானங்களை பெறக்கூடிய ராசியில் மீன ராசியும் ஒன்று. வெளிநாடு பயணங்களுக்கு ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது. பொருளாதாரத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க, நிதானமாக செயல்படுங்க. வெற்றிகள் என்றும் உங்கள் பக்கமே. குருவின் பயிற்சி உங்களுக்கு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. மேலும் உங்களுடைய சுய ஜாதகம் சம்பந்தப்பட்ட கேள்விகள் ஏதேனும் இருக்குன்னா கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. முன்பதிவு செய்தவர்களுக்கு கட்டணத்தின் அடிப்படையில் மிக துல்லியமாக கணித்து எதிர்கால வாழ்க்கை சம்பந்தப்பட்ட விஷயங்களை மிக துல்லியமாக தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக கால் பண்ணுங்கள், வாட்ஸ்அப்பில் எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு மிக துல்லியமாக கணித்து உங்களுக்கு வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கிறேன் என்று கூறிக்கொள்கிறேன். வீடியோ பார்த்து கொண்டிருக்கும் மீனராசி அன்பர்களுக்கும் மேலும் எனக்கு ஆதரவு கொடுத்து கொண்டிருக்கும் நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தையும் தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.